நம்ம சொந்தக்கார பொண்ணு தான், கொஞ்ச நாள் இங்கே தான் இருப்பா.
ஓ ஹாய்.
ஹலோ
புருஷன் சரியில்லை, விட்டுட்டு போயிட்டான். இவளுக்குன்னு யாரும் இல்லை.
ஐயோ பாவம், அவன் என்ன சரியான பைத்தியக்காரனா? இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணை விட்டுட்டு போயிருக்கானே, அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவன் மட்டும்.
ஆண்டி குடிங்க, இட்லி எடுத்துட்டு வரேன்.
ஹலோ, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அதான் அவங்களோட பர்சனல். நீங்க அமைதியா சாப்பிடுங்க.
எனக்கு 2 இட்லி. இட்லி விட வெள்ளையா இருக்காங்க. இட்லி.
ஏய், இவ்ளோ சாப்பிட போறீங்களா? பிளேட்ட பாருங்க, போதுமா? மூஞ்ச பாரு.
இல்ல இல்ல, சாப்பிட்டுறேன் சாப்பிட்டுறேன். என்ன ஊரு அதெல்லாம், இப்ப பார்த்தாலும் தூசியாவே இருக்கு. எத்தனை தடவை தான் துடைக்கிறது?
ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
நானா ஒண்ணும் இல்லப்பா, சும்மா தொடச்சிட்டு இருக்கேன்.
எங்க ஊரை பத்தி ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
உங்க ஊரை பத்தியா? நான் எதுவும் சொல்லப்பா, நான் எதுவும் சொல்ல.
உங்க ஊரை பத்தி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோ, உங்க ஊருக்கு நீ திரும்பி போக முடியாது.
நானா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. பெரிய ஊர் இது, சிங்கப்பூர்.
என்ன சொன்ன?
ஒண்ணும் இல்லப்பா. அது சரி, நீ என்ன வேலை பாக்குற?
நானா? என் முதலாளிக்கு எல்லாமே நான் தான். அதுக்கு ஏன் அப்படி பயப்படுறீங்க? எங்க முதலாளியோட பிஏ சிசிய அந்த வேலை இந்த வேலை எல்லாமே நான் தான்.
ஓ அப்படியா?
அது சரி, நீங்க இங்க எத்தனை நாள் தங்க போறீங்க?
ஏய், கெஸ்ட் கிட்ட எல்லாம் அப்படி கேட்க கூடாதா?
முதலாளி வீட்டு விஷயம் எல்லாம் டிரைவருக்கு தானே நல்லா தெரிஞ்சிருக்கும்.
என்ன சொன்ன?
டிரைவருன்னு சொன்ன.
ஏய், நான் டிரைவர் இல்ல, காவியா கசின்.
காரை ஓட்டிட்டு வந்தது யாரு?
நான் தான்.
அப்ப நீ தான் டிரைவரு.
என்ன?
ஹலோ ஹலோ,
இவன் வேற.
ஏதாவது உதவி வேணுமா?
வேண்டாம், thanks.
வேணாமா? நான் சும்மா இருக்கிறத விட ஏதாவது ஹெல்ப் பண்றது எனக்கு ரொம்ப இஷ்டம். காவியா கூட நான் தான் அடிக்கடி இப்படி ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு வயிறெல்லாம் ரொம்ப எரியுதுங்க.
சட்னி ரொம்ப காரமா இருந்ததா?
நான் சொன்னது அதை பத்தி இல்லைங்க, உங்களை பார்த்தா வயித்தெரிச்சலா இருக்குன்னு சொன்னேன். அவன் யாருங்க பைத்தியக்கார பையன், உங்களை இப்படி தனியா விட்டுட்டு ஓடி போயிட்டானாமே. உங்க கதையை கேட்டு என் இதயம் ரொம்ப வருத்தப்படுதுங்க.
நீங்க ஓகே சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க தயாரா இருக்கேங்க. கத்தி கத்தி
அக்கா காய்கறி ஆ நீங்க என்ன இங்க?
அங்க வை.
இங்க சும்மா சும்மா அந்த.
கார் டிரைவிங் கூட சேர்ந்து அப்படியே சமையல் வேலையும் கத்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
யோ, நான் கார் டிரைவர் இல்லைன்னு எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு? நான் காவியா கசின். நீங்களும் சொல்லுங்களேங்க.
கார் ஓட்டிட்டு வந்தது யாரு?
நான் தான்.
அப்ப நீ டிரைவர் தானே? ஐயோ, அது சரி, கார்லாம் தொடச்சாச்சா? போய் பிழிஞ்சி துணியை காயவை.
விஜய் விடு, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிடும். நீ முதல்ல கிளம்பு போ.
பிரியா, ஒரே ஒரு கிஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு கிஸ்.
ஐயோ, நடுராத்திரியில் இப்படி புலம்ப விடுறானே.
ஒன்னே ஒண்ணு பிரியா.
போ விஜய்.
எவ்வளவு நேரம் இதுக்காக காத்துட்டு இருந்த தெரியுமா? ஒரே ஒரு முத்தம்.
விஜய், வெளியில யாரோ நிக்கிற மாதிரி எனக்கு சத்தம் கேக்குது. போ போ போ, கோ கோ, போய் தான் ஆகணும்.
இப்பவே போகணுமா?
விஜய் ப்ளீஸ்.
போகணுமா?
விஜய் ஒரு நிமிஷம்.
எனக்கு தெரியும் நீ கொடுப்பன.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது புடி.
இது எதுக்கு?
ம் ம்.
ஆமா,
நீங்க என்ன பாயிங்க?
அது அது ஆமா, நீ எங்க இங்க?
ஐயோ,
நானு அது அமிர்தஞ்சன் வாங்க வந்தேன், அதுக்கு தான் வந்தேன்.
அமிர்தாஞ்சனா?
உங்களுக்கு வேணுமா?
வேணாம் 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 வேணாம்.
ஹரிஷோ?
ஆ sure sure. Amrutanjan அவன் சொன்ன மாதிரி தேவைப்படும் போல. ஐயோ, நடுராத்திரியில் இப்படி புலம்ப விடுறானே.
குருபாய் கண்ணை முழிக்கிறதுக்குள்ள ஓடி போயிடணும்.
என்ன நடக்குதுன்னு தெரியாம என் மண்டையே வெடிச்சிருமே.
ஓ, குட் மார்னிங் குருபாய். இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க.
ஃப்ரெஷ்ஷா? நீங்க திரும்ப நைட் அந்த ரூமுக்கு போனீங்களா?
நானா? ரூமுக்கா? எந்த ரூமுக்கு?
அதான் பிரியா ரூமுக்கு.
அதான் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுச்சு, அதான் அந்த ரூமுக்கு போயிருந்தேன்.
முதல்ல போய் அமிர்தாஞ்சன் வாங்கிட்டு வந்தீங்க.
அந்த மருந்து அவ்வளவா கேட்கல, அதான்.
ஸ்ட்ராங்கா இல்லையா? அங்க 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 அமிர்தாஞ்சன் ஸ்ட்ராங்கா இல்லையா? அதை எங்க போட்டு தேய்ச்சான்? யா, தனியா இருக்காளே. பிரியாங்க,
என்ன?
ஒன்றும் இல்ல, இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. பிரியாங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்களா? நானும் அப்படிதான், ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லை.
என்ன?
அதான் லைஃப். நான் நீங்க
டேய் ஏங்க பேரு
குருபாய் பாய கட் பண்றீங்க, பரவாயில்ல.
குருபாய், எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு.
பாயா தெரியும், ஆனா அதுல என்ன பிரயோஜனம்? உங்க லைஃப் ஃபுல்லா நீங்க ஒண்டியா இருந்து வேஸ்ட் பண்றீங்களே. இங்க பாருங்க, நீங்க முதல்ல அவளுக்கு டைவர்ஸ் கொடுங்க. எனக்கு நிறைய லாயர்ஸ் நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணி ராஜா ராணி மாதிரி சென்னையில போய் ஜாலியா இருக்கலாம்.
நான் கிளம்புறேன், ஆளை விடுங்க.
இருங்க கொஞ்சம் பிரியாங்க, நான் ராத்திரியெல்லாம் கொஞ்சம் கூட தூங்காம உங்களை பத்தியே நினைச்சுக்கிட்டே நான் வந்து இந்த லவ் லெட்டர் எழுதியிருக்கேன். என்ன தயவு செஞ்சு ஏமாத்திராதீங்க. கூடிய சீக்கிரமே நீங்க எஸ் அப்படின்னு சொல்லுங்க. இதுல என் மொபைல் நம்பரும் எழுதியிருக்கேன், ப்ளீஸ் வாங்கிக்கோங்க.
ப்ளீஸ் விஜய், அந்த லெட்டர் கொடுத்துருப்பா ப்ளீஸ்ப்பா. சொல்லுங்க. என் வாழ்க்கையிலேயே நான் முதல்ல எழுதின லவ் லெட்டர் இதுதான். ப்ளீஸ் தயவு செஞ்சு கொடுத்துருப்பா.
கொடுக்கணுமா?
ஆமாப்பா.
சரி வாங்க கொடுக்குறேன். பிரியாவோட வீட்டுக்காரு அவங்கள விட்டு போயிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஓ, அதுக்கு தானே இந்த லவ் லெட்டர் கொடுத்துருக்கேன். என்ன விஷயம்?
அவரு ஓடல, வேலூர் ஜெயில இருக்காரு.
பின்ன எதுக்காக ஜெயில இருக்கா?
கொலை பண்ணிட்டு உள்ள போயிருக்காரு. 1 இல்ல 2 இல்ல 20 கொலை. ஃப்ரீயா விடுங்க லவர் பாய், உயிரை கொடுக்க ரெடி ஆயிட்டீங்க. உங்களோட மொபைல் நம்பரும் இதுலயே இருக்குல்ல?
அம்மா,
ஆமா, அவரு அடுத்த வாரம் தான் ரிலீஸ் ஆக போறாரு.
அப்படியா?
அப்போ கொடுத்துடலாம், உங்க லைஃப கொடுத்துடலாம். இந்த பேப்பர் மட்டும் ஒரு கையில கிடைச்சதுன்னா இன்னொரு கொலை தான். யாருதுன்னு சொல்லுங்க.
யாரு?
நீங்க தான்.
தேவையில்லாம பிரச்சனையில மாட்டிக்கிட்ட போல இருக்க.
நீ பாக்குறதுக்கு அப்படியே சல்மான் கான் மாதிரி இருக்கப்பா. என்ன ஒண்ணு, உடம்பு தான் கொஞ்சம் சும்பி போயிருக்கு.
அப்படியா?
ஐயோ காமெடி. ஐயா இதை குடிங்க, இன்னும் உடம்பு வலுவாயிடும். இந்தாங்க.
அப்படியா?
ஏய், ஒன்னே ஒண்ணு எப்படி பத்தும்? போய் இன்னொன்னு கொண்டு வா போ.
இதை கொண்டு வரேன், இதை குடிச்சிட்டே இருக்க, வந்துடுறேன்.
குடிக்கவா?
குடிப்பா, ஒன்னும் ஆகாது, குடிப்பா.
எதுவும் ஆகாதுல்ல?
இத குடிச்சா உடம்பு சும்மா கும்முன்னு ஏறும்.
அப்படியா?
சீக்கிரம் வாடா, குடு, குடிக்கட்டும்.
வரேன். இந்தாங்க குடிங்க
இன்னொன்னா?
என்ஜாய் என்ஜாய், குடி. டேய், போய் இன்னொன்னு எடுத்துட்டு வா.
குடிங்க. ஆ.
எப்படி இருக்கு?
சொர்க்கம் சொர்க்கம். ஐயோ, அதை இங்க வை.
ஏ, படிச்சிட்டு இருக்கேன்ல, என்ன பண்ற நீ?
வா என் கூட. ஏய், எதுவும் பேசாத, என் கூட வா.
பைத்தியம் பிடிச்சிருச்சா? விடு
வான்றல.
விடு, எங்க கூட்டிட்டு போற? விடு, என்னன்னு சொல்லு.
நீ எதுவும் பேசாதன்னு சொன்னல, கம்முனு என் கூட வா.
இல்ல.
வான்றல, வா.
ஓ காட். ஆ ஏ ஆ ஆ.
போ போ போ.
ஏய் குருபாய், என்னது இது? ஏன் இப்படி பாக்குற?
அது வந்து அது ஒண்ணும் இல்ல. இங்க எதுவும் ஆகலையா?
ஆயிடுச்சே டிக்கு.
ஆ?
அந்த பக்கம் அவ, இந்த பக்கம் இவ, ரெண்டு பேரு கூடயும் கேம் ஆடுறானா? மேடம், நான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி உங்க கையால பிச்சை போட்டீங்கன்னா அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே ஓடி போயிடுவேன்.
எல்லாம் உங்களுக்காக தான். பாதுஷா, முறுக்கு, லட்டு எல்லாம் உங்களுக்காக தான் பேக் பண்ணிட்டு இருக்கேன்.
அது இல்ல மேடம், நான் உங்களுக்கு கொடுத்த லவ் லெட்டரை அத பிச்சைன்னு நினைச்சு என் கையில கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு ஓடி போயிடுவேன்.
ஹாய் குருபாய்ஜி.
விஜய் சார், தயவு செஞ்சு நான் கொடுத்த லவ் லெட்டரை திரும்ப கொடுத்துருங்க ப்ளீஸ்.
அட, அது என்கிட்ட இல்ல பாய்.
ப்ளீஸ் வேணாம். அதுக்கப்புறம் நீங்க அத பிரியா வீட்டுக்கார்ட்ட கொடுத்தீங்கன்னா என் கதி. வேணும்னா உங்க கால்ல கூட விழுறேனா.
ஏய் வேண்டாம் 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 வேண்டாம். என்ன பிரியா, கொடுத்துடலாமா?
பாவம் விஜய், கொடுத்துருங்க.
Thank you thank you thank you.
குருபாய் அண்ணா பத்திரமா வச்சுக்கோங்க.
எதுக்கு?
இதே லெட்டரை வேற யாருக்காவது கொடுக்கலாம்ல.
வேணாம் வேணாம் அப்பா, பேக்ரவுண்ட் தெரியாம லவ்வே பண்ண மாட்டேன். இனிமே லவ் லெட்டர் கொடுக்கவும் மாட்டேன், எழுதவும் மாட்டேன்.
குருபாய் இந்தாங்க லட்டு.
பண்ண தப்புக்கா?
ம்.
பிரசாதம் மாதிரி இது.
ம் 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 ம். ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமாப்பா, ஊருக்கு போறேன்.
ஏன் ரொம்ப வருத்தமா இருக்கீங்க?
வருத்தமா? ஆமாப்பா, ரொம்ப வருத்தமா தான் இருக்கேன்.
எல்லா லக்கேஜும் எடுத்துக்கிட்டீங்களா? ம்.
ஆமாப்பா, எல்லா லக்கேஜையும் எடுத்துக்கிட்டேன்.
ஜிப்ப போடுங்க. ஐயா ஏங்க பேண்ட்டுக்கு இல்லைங்க, பேகுக்கு. ஆ பாரு.
பேகுக்கெல்லாம் அப்பயே ஜிப்பு போட்டுட்டேன்.
இந்த கண்ணாடி எங்க பாண்டி பஜார்ல வாங்குனீங்களா?
இல்ல, மெரினா பீச்ல வாங்கினேன். வேணுமா உனக்கு?
1 ரூபாய்க்கு ஒண்ணு தானே?
போ.
ஆ.
விருந்தாளியா வந்த என்ன இப்படி வெறுப்பேத்தி திரும்ப அனுப்பி வைக்கிறானுங்களே.
குருபாய் சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
இவனை முதல்ல கழுத்து திருப்பி கொன்னுடணும்.